D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா, முருகப்பெருமானது பெருமைகளை சொல்லக்கூடிய இந்த நிகழ்வில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற பல ஆலயங்களையும் முருகப்பெருமான் தொடர்பான அடியார்களது கதைகளையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். முருகப்பெருமானுக்கு கோவில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் கணக்கிட முடியாத அளவுக்கு முருகப்பெருமானுக்கு கோவில்கள் இருக்கு. இப்போ பொதுவாக ஒரு விஷயம் எல்லாருக்கும் எல்லாமும் தெரியும்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. முருகப்பெருமான் கோவில் அப்படின்னா நம்ம நினைவுக்கு உடனே வரக்கூடியது அறுபடை வீடுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா மருதமலை, அது போன்ற சில ஆலயங்கள் நினைவுக்கு வருமே தவிர அத்தனை ஆலயங்களும் நமக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப பழமையான பலரும் தரிசித்திராத ஆலயங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சு அந்த ஆலயங்களுடைய பெருமைகளை பற்றி சொல்வதுதான் எத்திக்கும் தித்திக்கும் முருகா. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் அமைந்திருக்கிற திருத்தலம் மாதப்பூர் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஊர் பேர் மாதப்பூர், மாதாப்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதப்பூர் எங்கே இருக்குது அப்படின்னா பல்லடத்திலிருந்து காங்கேயம் சொல்லக்கூடிய சாலையில் இந்த மாதப்பூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் அமைந்திருக்கிறது. இந்த மாதப்பூரில் ஒரு மலைக்கு மேலே, அதாவது குன்று, பெரிய மலைன்னு சொல்ல முடியாது, ஒரு சிறு குன்று, அந்த குன்றுக்கு மேலே முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த குன்றுக்கு மேலே ஏறி முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு சுமார் நாற்பத்தெட்டு படிகள் இருக்குது. இந்த மாதப்பூருக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா பழனி மலையும் இந்த மாதப்பூர் முருகப்பெருமான் ஆலயம் சமகாலத்தில் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. அப்படின்னா இந்த மாதப்பூர் எவ்வளவு பழமையான கோவில் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தவிர சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய படிகள் அமைப்பு, இங்கே அமைந்திருக்கக்கூடிய பாத விநாயகர் சந்நிதி, இந்த ஆலயத்தினுடைய கற்கோயில் அமைப்பு, முருகப்பெருமானுடைய திருக்கோலம், இப்படி பல விஷயங்கள் பழனியோடு ஒத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் தண்டாயுதத்தோடு ஒரு ஆண்டிக்கோலம் தான், அந்த தரிசனம் தான் இங்கேயும் கிடைக்கிறது.
இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பை நம்ம இன்னைக்கும் புரிந்து கொள்ளும் விதமாக ஒரே ஒரு சம்பவம் சமீபத்தில் நீங்கள் பலரும் பார்த்திருப்பீர்கள். இப்போ தான் ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் வாட்ஸ்அப்பில் ஒரு கோவில், ஒரு முருகன் கோவில், பழமையான கோவில், உள்ள அர்ச்சகர் பூஜை பண்ணுவார். வெளியில் பார்த்தீங்கன்னா திரளான பக்தர்கள் கூட்டம் காணப்படும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராங்கிற கோஷத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த முருகப்பெருமானுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் மயிலானது காணப்படும். நல்ல பெரிய தோகையோட ஒரு மயிலானது முருகப்பெருமானுக்கு நடக்கின்ற வழிபாடுகளை தரிசித்தவாறு காணப்படும். இப்போ பலரும் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பறவை வந்து அமர்வதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஏன்னா நமக்கு ஏதான் இவர்களால் ஒரு இடையூறு வருமோன்னு சொல்லிட்டு அந்த பறவை அகன்று விடும். ஆனால் இந்த மயில் பாருங்க, அத்தனை பக்தர்கள் அந்த திருச்சன்னதியில் இருந்துமே அந்த மயில் அப்படியே நின்று முருகப்பெருமானை பார்த்தவாறு காணப்படும். இது நடந்த இடம் இந்த மாதப்பூர் திருத்தலம். இந்த மாதப்பூர் திருத்தலத்தில் தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ பழைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் உடையார்கள், பக்கத்தில் மைசூர், அந்த மைசூர் உடையார்கள், மைசூர் ராஜாக்கள் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த முருகப்பெருமானை தரிசிப்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த முருகப்பெருமானை தரிசிப்பதோடு மட்டுமல்லாமல் இவங்கள்ட்ட பாருங்க ஒரு குணம், இந்த ஆலயத்தினுடைய வழிபாடுகளுக்குன்னு சில நிலங்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு அவர்களது நலன்களுக்கு அதுக்குன்னு தனிய நிலங்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். இப்போ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தில் நம்ம இப்படி பார்க்க முடியாது. ஒரு கோவிலுக்கு ஒரு நிலத்தை ஒதுக்குவாங்க. அந்த நிலத்தில் வர வருமானத்தை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த கோவிலில் பிரத்யேகமாக இறைவனுக்கென்று நிலமும் இறைவனுக்கு ஊழியம் செய்பவர்களுக்கென்று தனி நிலமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆவணங்கள் இன்றைக்கும் ஆலயத்திலே பராமரிக்கப்படுகின்றனவா. இன்றைக்கும் கோவிலில் அந்த இதெல்லாம் இருக்குது. இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இப்போ முருகப்பெருமான் எப்படி இங்கே குடிகொண்டிருக்கிறார், அது எல்லா கோவில்களுக்கும் ஒரு தலபுராணம் உண்டு. முருகப்பெருமான் எப்படி இங்கே கோவில் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு. இப்போ பழனியில் முருகப்பெருமான் கோபிச்சுட்டு வந்து பழனி மலைக்கு மேலே நின்னார். நம்ம அந்த கதை பார்த்துருக்கோம். அதாவது பழனின்னு சொல்லி அவ்வை பாட்டியார் முருகப்பெருமானுக்கு உணர்த்தி அந்த திருத்தலம் பழனின்னு வந்ததுன்னு நம்ம பார்த்துருக்கோம். அந்த பழனிக்கு முருகப்பெருமான் வந்து நின்னாச்சு.
ஒரு பையன் தன்னோட வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டான், இதான கோபத்தில் கிளம்பி போயிட்டான் அப்படின்னா அப்பா அம்மா சும்மா இருப்பாங்களா? பையனை தேடி அலைவாங்க. பையனோட ஃப்ரெண்ட்ஸ் வீடு, பையன் எங்கெங்கே போவான், ஒரு பார்க்கு, எல்லா இடத்துலையும் போய் பையனை தேடுவாங்க. இப்போ முருகன் கோவிச்சுட்டு போயிட்டான். எங்கே? கைலாயத்திலிருந்து பழனிக்கு போயிட்டான். தான் எங்கே போக போகிறோம்னு சொல்லலை. இந்த குழந்தை முருகன் போன பிறகு அம்மாவும் அப்பாவும் யாரு, பார்வதியும் பரமேஸ்வரனும் தங்களது மகனை தேடி வருகிறார்கள். மகனை தேடி வருகிற போது இந்த மலை, இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, மாதப்பூர், இந்த சிறு குன்றின் மேலே ஏறி நின்று மகனை கூப்பிடுகிறார்களாம். மகனே எங்க இருக்க, நீ எங்க இருக்க, அப்பா அம்மா நாங்கள் வந்திருக்கோம், உன்னை தேடி வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு குரல் கொடுத்த உடனே பழனிமலையில் இருக்கின்ற முருகப்பெருமான் தாயின் குரலை கேட்ட பிறகு அங்கிருந்து புறப்பட்டு இந்த திருத்தலம் எங்க, மாதப்பூர், மாதப்பூருக்கு வந்துட்டு தனது தாய்க்கு தரிசனம் கொடுத்தாராம். அம்மாவுக்கும் அம்பாவுக்கும் ஒரு தரிசனம் இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் கொடுக்கிறார். மாதா ஆகப்பட்ட பராசக்தி இந்த குன்றின் மேலே ஏறி நின்று மகனை அழைத்த காரணத்தினால் மாதா ஊர் அப்படின்னு அந்த காலத்தில் வழங்கப்பட்டது. மாதான்னா அம்மா, பிதான அப்பா. அம்மா கூப்பிட்ட காரணத்தால் மாதா ஊர். அது பின்னாடி பார்த்தீங்கன்னா மாதாப்பூர், இன்னைக்கு மாதப்பூர் அப்படின்னு மாறி இருக்கு. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தனது தாய் தந்தையோடு தரிசனம் தருகிறார். மூணு சந்நிதி இருக்கு. மகிமாலீஸ்வரர் அப்படின்னு இறைவன், மரகதாம்பிகை அப்படின்னு அம்பாள், அதை தவிர முருகப்பெருமானுக்கு திருச்சன்னதி. எந்த ஒரு இடத்துல முருகப்பெருமான் தனது பெற்றோரோடு காணப்படுகிறாரோ அந்த திருத்தலத்திற்கு சிறப்புகள் அதிகம். அதான் சோமாஸ்கந்த மூர்த்தி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனுடைய சிறப்பே அதுதான். இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் குடும்பத்தின் ஒற்றுமையை விளக்கும் விதமாகவும் தாயை போற்ற வேண்டும் என்பதற்காகவும் இந்த திருத்தலத்தில் அம்மா அப்பாக்களோடு முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில் அருளை கொண்டிருக்கிறார். இந்த மாதாப்பூரில் பார்த்தீங்கன்னா, பழனியில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மேற்கு நோக்கி அருளை கொண்டிருப்பார். மேற்கு திசை நோக்கி, அதாவது கேரளா. நீங்கள் பழனி கோயில் பார்த்தீங்கன்னா, இந்த பழனி நகருக்குள்ளே நீங்கள் சுற்றினாலே கேரளா ரிஜிஸ்ட்ரேஷனோட நிறைய வண்டிகள்லாம் பார்க்கலாம். என்ன காரணம்? இந்த முருகப்பெருமான் மேற்க பார்க்கிறான்னு சொன்ன இல்லையா, மேற்கே காணப்படக்கூடிய தேசம் கேரளா.
கேரளா இன்றைக்கும் செழிப்பாக காணப்படுவதற்கும் நீர்நிலைகள் பெருத்து காணப்படுவதற்கும் இயற்கை வளங்கள் பெருகி காணப்படுவதற்கும் ஒரே காரணம் என்ன சொல்கிறார்கள் கேரள மக்களே சொல்கிறார்கள் அப்படின்னா, அந்த முருகப்பெருமான் எங்கள் தேசத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், எங்களது கேரள தேசத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பப்போது புறப்பட்டு பழனிமலைக்கு வந்து இந்த முருகப்பெருமான் திருச்சந்நிதியை தரிசனம் பண்ணி மொட்டை அடித்து என்னென்ன நேர்த்திக்கடன்கள் செலுத்த வேண்டுமோ எல்லாவற்றையும் செலுத்துவார்கள். அந்த அளவுக்கு இந்த பழனி திருத்தலமானது சிறப்பு. கிட்டத்தட்ட பழனியைப் போலவே மாதாப்பூர். அதாவது பழனிக்கு செல்ல முடியாத பக்தர்கள், தங்களது நேர்த்திக்கடனை அங்கே சென்று செலுத்த முடியாத அன்பர்கள் இந்த திருத்தலத்திற்கு வரலாமா, இங்கே மாதாப்பூருக்கு வரலாமா, இங்கே வந்து முருகப்பெருமானுக்கு அந்த நேர்த்திக்கடன்களை செலுத்தலாமா. இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தங்கிட்டாங்க. பராசக்தி பையனை தேடி வந்து இந்த இடத்துல தங்கிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, தனக்கான ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்துகிறார்கள். அது பேர் கங்கைன்னு பேர். ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்துகிறாங்க. இருந்தாலும் பையன் அம்மாவுக்கு உதவி பண்ணணும் இல்லையா? அம்மாவுக்காக பையன் என்ன பண்ணுறான், தான் ஒரு சுனையை ஏற்படுத்துகிறாராம். யார்? முருகப்பெருமான். பாறைகளுக்கு இடுக்கிலிருந்து வரக்கூடிய அந்த தீர்த்தமானது தரை மட்டத்தில் விழுந்து அந்த நீரானது வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் ஓடிக்கொண்டிருக்குமா. எந்த ஒரு காலத்திலையும் எங்கே ஒரு நீர் ஆதாரம் இல்லாமல் காணப்பட்டாலும், ஒரு பஞ்சமே வந்தாலும், நீர் வறட்சி ஏற்பட்டாலுமே இந்த இடத்துல நீர் வரத்தானது குறையவே குறையாதான். இந்த தண்ணி எடுத்து தான் இந்த ஆலயத்தில் அபிஷேகம் செய்கிறார்கள். இந்த திருத்தலத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கெல்லாம் திப்பு சுல்தான் ராஜாவை பற்றி தெரியும். நம்ம சரித்திர பாடத்தில் திப்பு சுல்தானை பற்றி படிச்சிருக்கோம். அந்த திப்பு சுல்தான் பிரதானமாக ஆண்ட பகுதி அப்படிங்கிறது மைசூர் சொல்லுவோம். அந்த பகுதி தான் திப்பு சுல்தானுடைய ஆண்ட பகுதிகள். ஒரு முறை பாலக்காட்டிலிருந்து இந்த திப்பு சுல்தான் தனது படை வீரர்களோடு மைசூரை நோக்கி செல்கிறாராம். அதாவது ஏதோ போருக்கோ ஏதோ போயிருக்கார், பாலக்காடு பகுதிக்கு போயிருக்கார். படை வீரர்களோடு போய் எல்லாம் முடிந்த பிறகு படை வீரர்களோடு திரும்பி கொண்டிருக்கிறார். அப்படி வருகின்ற வழியில் இந்த திருத்தலம் வழியாக வருகிறார். இதுதான் வழி மைசூருக்கு போகிறதுக்கு அந்த காலத்தில் இதுதான் வழி. இந்த வழி வழியாக, இந்த பாதை வழியாக வந்து கொண்டிருக்கிற போது ஒரு கட்டத்தில் திப்பு சுல்தான் பின்னால் திரும்பி பார்க்கிறார். தனது படை வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்களா அப்படின்னு பார்க்கிறார்.
அப்படி திரும்பி பார்த்தா படை வீரர்களை காணலை, படை வீரர்கள் காணும். ராஜா தவிச்சு போறார் திப்பு சுல்தான். ஏன்னா இப்போ படை வீரர்கள் காணா போகிறதுங்கிறது எதிரிகள் பிடித்து கொண்டு சென்று விட்டார்கள் அப்படின்னு இருக்கலாம், அவர்கள் வழி தவறி போயிருக்கலாம் அப்படின்னு இருக்கலாம், அவர்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் ஏற்பட்டிருக்கலாம். இப்படி பல காரணங்கள் உண்டு. படை வீரர்கள் அப்படிங்கிறவங்க அத்தனை முக்கியம். எப்படி ஒரு ஐடி கம்பெனிக்கு ஒரு சாஃப்ட்வேர் படித்தவங்கெல்லாம் முக்கியமோ, ஒரு ராஜா அப்படின்னா அவர்களுக்கு படை வீரர்கள் தான் முக்கியம். ஏன்னா அவர்களுக்கு பலவிதமான பயிற்சிகளை கொடுத்து தங்களது அரண்மனையில் வைத்திருப்பார்கள். ஒரு போர் என்றால் இவர்கள்தான் முன்னுக்கு வருவார்கள். இந்த படை வீரர்களை காணலை அப்படின்னு சொன்ன உடனே திப்பு சுல்தான் என்ன பண்ணுறாராம், எங்கிருந்து தேடலாம்னு பார்க்கிற போது இந்த குன்றானது காணப்படுகிறது. எது? மாதப்பூர் முருகப்பெருமான் அமைந்திருக்கக்கூடிய குன்று. ஒரு உயரமான இடத்து மேலே ஏறி நின்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் வருகிறார்களான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி டவர்லாம் சொல்கிறோம், லைட் ஹவுஸ்லாம் சொல்கிறோம். சிலதை மானிட்டர் பண்ணுறதுக்காக உயர்ந்த கோபுரங்கள் நம்ம வச்சுருக்கோம். அதுபோல் ஏறி பார்க்கிறாராம். பார்க்கிற போது அவர்கள் காணலையாம். சரி, இன்னும் உயரமாக எதன் மேல் நின்று பார்க்கலாம்னு பார்க்கிற போது முருகப்பெருமான் திருவடிவம் காணப்படுகிறது. பாருங்க, இந்த ராஜாவுக்கு, திப்பு சுல்தானுக்கு இதெல்லாம் என்ன அப்படின்னு அந்த முருகப்பெருமான் தோள் மேலே ஏறி நின்று பார்க்கிறாராம். இன்னும் கொஞ்சம் உயரமாக இருக்கும், நமது வீரர்களை கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கிறாராம். அடுத்த கணம் அவரது பார்வையானது பறிபோகிறது. பார்வை பறிபோன பிறகுதான் திப்பு சுல்தானுக்கு தெரிகிறது, ஆஹா, இந்த தெய்வத்தின் மேலே நாம் ஏறி நின்றோமே, மிகப்பெரிய அபச்சாரத்தை செய்துவிட்டோமேன்னு மன்னிப்பு கேட்கிறார் அந்த முருகப்பெருமானிடம். அதன் பிறகு பார்வை கிடைக்கிறது, வீரர்களும் திரும்புகிறார்கள். இந்த ஆலயத்தையே அந்த காலத்தில் திப்பு சுல்தான் கட்டி கொடுத்ததாக ஒரு குறிப்பும் உண்டு. இந்த ராஜா தான் அந்த கோவிலையும் கட்டினாராம். அப்பேற்பட்ட சிறப்பு கொண்ட அற்புதமான ஆலயம் மாதப்பூர் முருகப்பெருமான் ஆலயம். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய நிகழ்வை காணலாம். நன்றி, வணக்கம்.